நிறைய பேர் சொல்லுவான் அடாவடித்தனம் ரவுடிசம் அப்படின்ட்டு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் ஸ்டேஜ்ல ரெண்டு பேர் பேசும்போது சந்தோஷப்பட்டேன். நம்ம தேசிய தென்றல் அண்ணன் டாக்டர் ஜே எஸ் ராஜ்குமார் சொன்னாங்க, அந்த கத்தி நல்லவர் கையில் இருந்தா உயிரை காப்பாத்தும், அதே கத்தி நீ வெட்டுடா அப்படின்னு அண்ணன் சொன்னாங்க. அந்த கத்தி கெட்டவன் கையில இருந்தா தீய வழிக்கு போகும். உண்மையில ஒரு ஜாதி மான் கையில இருந்தா அந்த ஜாதியை காப்பாற்றுவதற்காக பயன்படும். உண்மையில இங்க இருக்கின்ற டாக்டர் அனைவரையுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொட்டு துட்டு சேர்த்தோம், பணம் சம்பாதிச்சோம், மேற்கொண்டு நம்மளோட வாரிசுக்கு பணம் சம்பாதிச்சோம் இல்லாம சாதியை காப்பாத்துக்காண்டி வந்திருக்கின்ற இந்த டாக்டரை நான் தலை வணங்குகிறேன். ஒவ்வொருத்தருக்கும் நான் தலை வணங்குறோம். அதே போல் இளைஞர்கள் நல்லா பாருங்க, ஸ்டேஜ்ல தப்பா யாரும் சொன்னாலும் வருத்தப்படக்கூடாது. முன்னாள் சங்க மேலாளர் கே செல்வராஜ் பிள்ளை, அதுக்கு அடுத்து நம்ம அண்ணன் பிடிஆர் தனவேலன், தனவேலன் பிள்ளைன்னு போடணும். அடுத்த தலைமுறைகளுக்கு நம்மளுடைய சாதியோட அடையாளத்தை விட்டு கொடுத்த கூடாது. தனவேலன் பிள்ளை. அடுத்த இது என் தங்கச்சி, என்னோட அன்பு சகோதரி வந்திருக்கா வந்திருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி சார்பா பிஜேபி நயினார் நாகேந்திரன் போட்டி போடுவதற்கு ரொம்ப மும்முரமா இருக்காங்க. அப்ப நயினார் நாகேந்திரனை எதிர்த்து நான் வால் போஸ்ட் ஒட்டும் போது உங்க சாதியில போராடுறதுக்கு போட்டி போடுறதுக்கு யாராவது இருக்காங்களான்னு கேட்கும் போது என்னோட வீர வெள்ளாளச்சி என் தங்கச்சி அன்னபூர்ணா பிள்ளை இருக்காங்கன்னு நான் சொன்னேன். அதுதான் கண்டிப்பா அரசியல் நமக்கு வேணும். அரசியல் இருந்தால்தான் இந்த சமூகத்தை நாம் முன்னேற்ற முடியும், நம்முடைய அடையாளத்தை நம்ம பாதுகாக்க முடியும். நிறைய பேர் சொல்லுவான் அரசியல் வேண்டான்னு, கூமுட்டைகள் அவங்களுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது. ஜேஎஸ் அண்ணன் ஜேஎஸ் ராஜ்குமார் அண்ணன் அரசியலுக்கு வாங்க. நம்ம சமூகத்தை சார்ந்த ஒவ்வொருத்தரும் அரசியலுக்கு வர வேண்டும். உங்களுக்கு பேக்கப்ல நாங்க நிற்கும். எத்தனை இளைஞர்கள் வேணும்? துட்டுக்காண்டி இல்ல, எங்க உயிரை கொடுத்து நாங்க காப்பாத்துவோம். அன்னைக்கு வ உ சிதம்பரம் பிள்ளை நாட்டுக்காண்டி உயிரை கொடுத்தார். நாங்க சொல்றோம், இந்த சாதிக்காண்டி உயிரை கொடுக்க பல இளைஞர்கள் இருக்கோம். இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் வால் போஸ்ட் அடிக்க, வால் போஸ்ட் ஒட்ட காவல்துறை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஆள் வேற யாரும் இல்ல, இந்த அப்புறாணி, இந்த பாவப்பட்ட இந்த வேளாள சமூகத்தை பிறந்த பந்தல் ராஜாக்கு மட்டும் காவல்துறை கட்டுப்பாடு போட்டிருக்கு.
ஏன்னா இவன் அடிச்சா கண்டிப்பா பிரச்சனை வரும், ஏதாட்டும் ஒரு சாதி பிரச்சனையை உருவாக்கிறோம். இந்த வேளாளரை பத்தி சென்னை மீட்டிங்ல பேசிய ஜான் பாண்டியனுக்கு சரியான கண்டனத்தை பதிவு பண்ணி, ஜான் பாண்டியா உங்களுடைய வரலாற நான் பேச ஆரம்பிச்சா நாடு உங்களோட சமூகம் உங்களை திரும்பி பார்க்காது என்று கண்டனத்தை பதிவு செய்து, ஜான் பாண்டியன் வீட்டிலிருந்து நாலு வீடு தள்ளி தான் என் வீடு இருக்கு. இன்னைக்கு வர நம்ம சமூகத்தை சேர்ந்த மூத்த தலைவர் சொன்னாங்க, நீ போய் மன்னிப்பு கேளு, நீ போய் மன்னிப்பு கேளு. அன்னைக்கு ஆண்ட ஆங்கிலர்கிட்டயே என்னுடைய முப்பாட்ட வ உ சிதம்பரம் பிள்ளை மன்னிப்பா, உயிரை விட்டாலும் விடுவனை தவிர மன்னிப்பு என்ற வார்த்தை இந்த வேளாளருக்கே கிடையாது அப்படின்னு சொன்னது போல் இந்த வேளாளர் சமுதாயம் எவனுக்கும் குறைந்ததில்லை, மிகப்பெரிய வரலாற்று படைத்த சமுதாயம். இன்று நாம் கொஞ்சம் கொஞ்சமா அழிந்து கொண்டிருக்க காரணம் நம்மகிட்ட இருக்கிற ஒற்றுமை. நீ நான் போட்டி பொறாம. டாக்டர் சொன்னாங்க ஒரு குரூப்புக்குள்ள சண்டைன்னு. நம்ம நல்லது சொன்னா இந்த சமூகம் நம்மளை விமர்சிப்பாங்க. தயவு செஞ்சு சொல்றேன் டாக்டர் ஐயாக்கு, உங்களை போல் பணிகள் செய்வதற்கு இங்கு ஆள் இல்லை, நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு பின்பு உங்களுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக பந்தல் ராஜா படை இருக்கு என்பதை மட்டும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். இவ்வளவு நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்துவிட்டு இப்ப வர ஸ்டேஜுக்கு முன்னாடி வராம உட்காராம ஒரு ஓரத்துல நிற்கின்ற அருமை மூத்த அண்ணா அண்ணாச்சி முதல் குரல் பத்திரிகையாளர் டாக்டர் ரவீந்திரநாத் அண்ணனுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து என்னை பேச வைத்த நன்றி கொடுத்து அண்ணனுக்கு என்னோட நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
மதுரையில் மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடக்கும். டாக்டரும் தனவேலனும் தலைமை தாங்கணும் அப்படின்னு.
திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தலைமை பேச்சாளர் ஆ ராசா அவரை நாவை அடக்கி பேச வேண்டும் மட்டுமல்ல, ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளையை பத்தி பேசியதற்கு மன்னிப்பு கோர கோரி மதுரை மாவட்டத்தில் மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் வெள்ளாள முன்னேற்ற கழகம் சார்பாக நாங்கள் ஏற்பாடு செய்தோம். அந்த ஏற்பாட்டத்திற்கு நம்ம தேசிய general doctor J S Rajkumar அண்ணன் வரணும். நம்ம தென்னிந்தியா வெள்ளாள உரிமை சங்க தலைவர் பி டி ஆர் தனவேலன் பிள்ளை அவர்களும் வர வேண்டும். நம்ம குரு ஹாஸ்பிட்டல் தலைவர் டாக்டர் பாலமுருகன் அவர்களும் வர வேண்டும். நீங்க எல்லாரும் வர வேண்டும் என்று பேசி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சமூகத்தை.